மதுரையில் தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்காவை சந்தித்து தேவரின தேச பக்தி முன்னணி தலைவர்கள் கோரிக்கை மனுவை வழங்கினார்கள். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இளமனூர் கிராமத்தில் தேவர் மற்றும் பட்டியலின மக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் படம் அச்சிட்ட பதாகை சுமார் நாற்பது வருடங்களாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தேவர் படம் இருந்த பதாகை அருகே பட்டியலினத்தை சேர்ந்த மக்களும் போர்டு வைக்க முயன்றதால் இரு சமூகத்தினருக்கிடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் இளையான்குடி காவல் நிலையத்தில் தேவர் சமூகத்தை சேர்ந்த சுமார் நூற்று பதினைந்து பேர் மீது காவல்துறையினர் பிசி ஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இளமனூர் கிராமத்தில் மீண்டும் அமைதி திரும்ப இரு தரப்பு மக்களையும் வைத்து சமாதான கூட்டம் நடத்துவதோடு பிரச்சினைக்கு காரணமாக புதிதாக வைக்கப்பட்ட போர்டை அகற்ற வேண்டும் என கூறி தேவரின தேச பக்தி முன்னணி சார்பாக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தமிழ் மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பி வி கதிரவன், நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவனத் தலைவர் வழக்கறிஞர் மகாராஜன், முக்குலத்தோர் எழுச்சி கழக நிறுவனத் தலைவர் we are K Kavikumar, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் தலைமை கழக செயலாளர் எஸ் வேலுச்சாமி ஆகியோர் தலைமையில் தென்மண்டல ஐ ஜி பிரேம் ஆனந்த் சின்கா அவர்களை.
சிவகங்கை மாவட்டம் இளமனூரில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயம்தான். அதாவது ஏற்கனவே தேவர் பெருமானுடைய போர்டு நேம் போர்டு இருக்கிறது. அது அதற்கப்புறம் ஒரு சில ஜாதியினர் எங்கள் போர்டை வைக்க வேண்டும் என்று வருகிறார்கள். நாங்கள் இன்றைக்கு சொன்னது காரணம் என்ன, ஏன் இத்தனை வருடங்கள் இல்லாமல் இப்பொழுது தமிழகம் அமைதியாக இருக்கின்ற அமைதியாக இருக்கின்ற நிலையை ஏன் யார் இதை தூண்டி விடுவதற்காக இதை செய்கிறார்கள், அதை வந்து சரியாக விசாரணை செய்ய வேண்டும் என்று தான் கேட்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை அது பாட்டு அவங்க போர்டு வச்சிருக்காங்க, இவங்க இருக்காங்க, அவங்க ஒன்று மண்ணுமா இருக்காங்க, எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் தோதா இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி ஏன் வருது? தென் மாவட்டங்களில் இதே இது தேவர் ஜெயந்திக்கு முதல் நடந்திருந்தா என்ன நிலைமை இருக்கும்? தமிழக அரசில் க இதை கண்காணிக்கிறாங்களா கண்காணிக்கலையா, ஏன் இப்படி நடக்குன்றதை இப்போ நம்ம சொல்ல வந்திருக்கோம், சொல்லியிருக்கோம். அவங்களுமே ஏன் இது திடீர்னு இந்த இது உருவாகுது, அதை நாங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சிருவோம், விரைவில் அது கரெக்டானு சொல்லுவோம். ஃபர்தர் அரெஸ்ட் வேண்டாம், ஏன்னா அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு சைடுமே அவங்க ஒத்து வாழணும்னு நினைக்கிறாங்க. அதனால் பீஸ் கமிட்டி போட சொல்லியிருக்கோம், அவங்களும் போடுறதுக்கான வேலையை செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பீஸ் கமிட்டி போட்டு இந்த ஃபர்தர் பிரச்சனை வரப்படாத அளவுக்கு பார்க்கறதுக்கு நாங்கள் இந்த தலைவர்கள் எல்லாமே நாங்கள் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதா நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்.
தேவையில்லாம வந்து ஒருத்தர் சட்ட ஒழுங்கை உண்டாக்குறாரு, அதுக்கு நீங்க சரியான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் இளமனூரில் தேவர் சமூக மக்களும் தேவேந்திர சமூக மக்களும் மற்றும் பல சமூக மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கே தேவர் சமுதாயத்தினர் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வந்து போர்டு வச்சுருக்காங்க. அப்போ தேவேந்திர சமூக மக்களும் போர்டு வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீர்னு வந்து தேவர் படம் போட்ட அந்த போர்டு பக்கத்தில் இமானுவேல் சே படம் சேகரன் படம் போட்ட போர்டை கொண்டு வைக்கிறாங்க. இப்படி வச்சா அங்கே இணக்கமற்ற சூழ்நிலை ஏற்படுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை யாரோ ஒருத்தர் திட்டமிட்டு எலெக்ஷன் வரப்போது இந்த நேரத்தில் அந்த மக்கள் இணக்கமாக இருக்கக்கூடாது, சாதிய பிரச்சனை ஏற்படணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சதிகாரர்கள் சதி திட்டம் தீட்டி வெளியூர் நபர்களை இறக்கிவிட்டு சில பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ரவுடிகளை இறக்கிவிட்டு அந்த உள்ளூர் ச உள்ளூரில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை ஏமாற்றி அந்த இடத்துல வந்து ஒரு போர்டை கொண்டு வைக்கிறாங்க. வச்ச உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ காவல்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அந்த போர்டை உடனடியாக எடுத்திருக்கணும். எடுக்காமல் காலதாமதப்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அந்த போர்டை அகற்ற முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஒரு தள்ளுமுள்ளாயிருது. இதில் என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேவர் சமூக மக்கள் நூற்றி பதினஞ்சு பேர் மேலே பிசிஆர் கேஸு. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, தேவர் சமூக மக்களாக அந்த பிரச்சனைக்கு காரணம், போர்டு வச்சது தானே பிரச்சனைக்கு காரணம், அவன் தான் அக்ரஸார், அவன் மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் அந்த பிரச்சனை முழுமையாக முடியும். அதை விட்டுட்டு சட்டவிரோதமாக அனுமதி இல்லாமல் ஒரு சாதிய எண்ணத்தோடு சாதி கலவரம் வரணும்னு நினச்சி போர்டு வச்சவனை விட்டுட்டு அதை அகற்ற போனவன் மேலே நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை எப்படி தீரும்? அதனால் பீஸ் மீட்டிங் போட்டு உள்ளூர் மக்களை அமைதிப்படுத்துங்க. வெளியூர்லேருந்து யார் இந்த போர்டு வச்சதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டு கலவரம் வரணும்னு நினச்சி தூண்டுதோட உள்நோக்கத்தோட உள்ளூர் மக்களை ஏமாற்றி போர்டு வச்சானோ அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்க. பீஸ் மீட்டிங் போட்டு இருதரப்பு மக்களையும் அமைதிப்படுத்துங்கன்னு கேட்டு ஐஜிஐயாவை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். உரிய நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள்.